அரசியல் கட்சி தலைவர்கிட்ட அடி வாங்குன சிம்பு, என்ன காரணம்னு தெரியுமா? இப்படி வேற நடந்திருக்கா? சிம்பு இப்போ வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த படத்துக்கு பின்னாடி தேசிங்கு பெரியசாமி இயக்கத்திலையும் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்திலையும் நடிக்க போறாரு. மறுபடியும் பழையபடி நடிக்க ஆரம்பிச்சிட்டதால அவரோட ரசிகர்களுக்கு இது உச்சக்கட்ட சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. இந்த நிலையில அரசியல் கட்சி தலைவர்கிட்ட சிம்பு அறை வாங்கின சம்பவம் இப்போ தெரிய வந்திருக்கு. சின்ன வயசுல இருந்தே நடிச்சிட்டு வரக்கூடிய சிம்பு கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி கவனத்தை சிதற விட்டு உடம்போட வெயிட்ட கூட விட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தாரு. இனிமே எஸ்டிஆர் அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய பேர் கணிச்சாங்க. ஆனா எப்பவும் கம்பேக் கொடுக்கறதுல வல்லவரான அவரு உடம்போட வெயிட்ட குறைச்சு மாநாடு படத்துல தரமா நடிச்சிருந்தாரு. படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆகி 100 கோடி ரூபாய் வசூல் பண்ணுச்சு. அடுத்ததா அவரு வெந்து தணிந்தது காடு, பத்து தல, தக் லைஃப் மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. அதுல வெந்து தணிந்தது காடு மட்டும்தான் ஓரளவுக்கு வெற்றி பெற்றது. இப்போ அவரு வெற்றிமாறன் இயக்கத்துல அரசன் படத்துல நடிச்சிட்டு வராரு. ரொம்ப வருஷங்களா எதிர்பார்த்த கூட்டணி இப்போ அமைஞ்சிருக்கிறதால இந்த படத்து மேல உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இதுல விஜய் சேதுபதியும் முக்கியமான கேரக்டர்ல நடிக்க கமிட் ஆனாரு. ஆனா இப்போ அவரு டேட் பிரச்சனையால இதுல இருந்து விலகிட்டாரு அப்படின்னும் அவருக்கு பதிலா ராணா டகுபதி நடிக்கிறாரு அப்படின்னும் சொல்லப்படுது. அரசனுக்கு பின்னாடி அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்திலையும் தேசிங்கு பெரியசாமி இயக்கத்திலையும் நடிக்க கமிட் ஆயிருக்கிறாரு எஸ்டிஆர். அரசன் மாதிரியே இந்த ரெண்டு படங்கள் மேலையும் அதீத ஹைப் எகிரி இருக்கு. ரெண்டு இயக்குனர்களுமே இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதனால எஸ்டிஆரை வச்சு இயக்கக்கூடிய படத்திலையும் வெற்றியை பெறுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில சிம்பு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி ஒண்ணு சோசியல் மீடியாவுல ட்ரெண்ட் ஆயிருக்கு. அவரு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி பத்தி பேசுறப்போ, வல்லவன் படத்தை இயக்குன நேரத்துல கலைஞர் கருணாநிதி தாத்தா எனக்கு படத்தை போட்டு காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவரை நான் தாத்தா அப்படின்னு தான் எப்பவுமே கூப்பிடுவேன். அவரு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா நான் அவர் சொன்னதையே மறந்துட்டேன். அதுக்கப்புறமா நாட்டிய அரங்கேற்ற விழா ஒண்ணு நடந்துச்சு. அதுக்கிடையில படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த விழாவுல நான் கலந்து கொள்ள போயிருந்தேன். கலைஞர் கருணாநிதியும் வந்திருந்தாரு. அவர் சொன்னது எனக்கு ஞாபகத்திலேயே இல்ல. அவரை புடிச்சு நான் கூட்டிட்டு போனப்போ என்னோட கன்னத்துல பலார்னு ஒண்ணு அரைஞ்சு, உன்னை படத்தை திரையிட சொன்னேன் இல்லையா, ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டாரு. உடனே நானும் சீக்கிரமே உங்களுக்கு திரையிட்டு காண்பிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.